எங்கே தேடுவேன் நான் எங்கே தேடுவேன் 10 மாதங்கள் கருவறையில் சுமந்து பாலூட்டி சீராட்டி வளர்த்த தாயை எங்கு நான் தேடுவேனோ எங்கு நான் தேடுவேனோ காடு மலையெங்கும் மேடு பள்ளமெங்கும் தேடி களைத்து போனேனே விதியின் விளையாட்டு இதுதானோ எவசதியாலோ நிகழ்ந்தது தானோ தாயின்றி தூக்கம் தான் போச்சி உள்ள நிம்மதியும் காணாமல் போச்சு உண்ணாமல் ஓர் நாள் வாழ்ந்திடக்கூடுமே உண்ணாமல் ஓர் நாள் வாழ்ந்திடக்கூடுமே தாய் இல்லாமல் எப்படி வாழ்வேனோ தூங்கி எழுந்து தாய் முகத்தில் விழித்து மகிழ்ந்து போன மனம் தாய்முகம் காணாது வாடியது இக்கணம் கைபேசி தாயுடன் தானில்லை சென்ற முகவரி தெரியவில்லை எந்த பெண்களை கண்டாலும் என் தாயோ என நினைத்து ஓடி சென்று ஏமாந்து போனேனே நடந்தவை எல்லாம் கனவாய் போய்விட இறைவன் செய்யட்டும் அற்புதமே.